சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம் and welcome to In-Laws Samayal. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டிஷ் செமன்டின் ஃபிஷ் கிரேவி. இதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் தேவை, இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம்ங்க. இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்றதை நான் சொல்லிடுறேன். பாருங்கள், இது வந்து இந்த ஃபிஷ் தான். இந்த டப்பாவில் இருக்கும் டின்னு. இதில் வந்து நாலு பீஸ் இருக்கும். நமக்கு இங்கேயே கிடைக்கும். இது இது ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வந்து நாலு பீஸு பாருங்கள், இந்த மாதிரி துண்டு துண்டாக இருக்கும். இது வந்து நம்ம ரெண்டாக போட்டுக்கலாம், பிச்சு இந்த மாதிரி உடச்சிக்கிறலாம். முள்ளு கிள்ளு எதுவும் இருக்காது, குழந்தைகளுக்கும் கொடுக்க நல்லாயிருக்கும். இதுதான் முள், இங்கே பாருங்கள் மசிஞ்சிருது, இந்த மாதிரி இருக்கும். இது ஒரு நாலு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அதோட தண்ணி உள்ளே அந்த டப்பாக்குள்ளே இந்த தண்ணியோட தான் இருக்கும் இந்த மீன். இந்த தண்ணியை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதையும் அதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் ஆறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்க கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம தேங்காய் பால் ஊற்றி தான் நான் செய்ய போகிறேன். இது சாதா மீன் குழம்பு செய்கிற மாதிரி தான், ஆனால் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இது தண்ணி பால், இது வந்து தலைப்பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். புளி கரைச்சல் ஒரு எலுமிச்சம்பழம், பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி கரைச்சல். இப்போ அதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம கடாயை ஒன்று அடுப்பில் வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். இப்போ நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சோம்பு. இந்த ஸ்பூனில் எல்லாமே ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். அடுத்து பச்சை மிளகா சேர்த்துருவோம். பச்சை மிளகாயை சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் கூட சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிடுவோம். இந்த மீன் ஏன் இந்த கலரில் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து சாதாரணமாக வாங்கிட்டு வர்ற மீன் எல்லாமே பச்சையாக வாங்கிட்டு வருவோம். இந்த டப்பாவில் உள்ள மீனை அதுக்கெல்லாம் ஒரு இது பண்ணி அதை அப்படியே வேக வச்சு டப்பாவில் போட்டு வச்சுருக்குறாங்க. வேக வச்சு அதை தாளிப்பு பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுருக்காங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் கெடாமல் இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் அது கெடாமல் இருக்கும். நம்ம வந்து இதை பச்சையாக கூட தின்னலாம். எங்கள் வீட்டில் நான் பச்சையாக கூட எடுத்து எடுத்து சாப்பிடுவேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமேன்ட்டு. அதில் வந்து நம்ம ஒரு வெங்காய சம்பல் மாதிரி கூட செய்யலாம். அந்த மீனில் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் கட் பண்ணி போட்டு ஒரு சம்பல் கூட செய்யலாம். அது வந்து அந்த வீடியோ நான் இன்னொரு டைம் போடுறேன். அதில் நிறைய வேலை இருக்குது, இன்னொரு டைம் உங்களுக்கு போடுறேன். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு வந்து கம்மியாகவே போட்டுக்கோங்க, ஏன்னா இதுலேயே உப்பு சத்து உப்பு தன்மை இருக்கும். நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன்.
இந்த மீனெல்லாம் வந்து உப்பெல்லாம் போட்டு தான் அதை வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா இந்த வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிடுவோம். இப்போ மூணு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நம்ம இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு போகிற அளவுக்கு வதக்கணும். இது வந்து நம்ம மீன் குழம்பு மாதிரியே நம்ம தோசைக்கு இட்லிக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு ரைஸுக்கு தான் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த தண்ணி மிளகாத்தூள் போட்டுக்குவோம். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் இந்த ஸ்பூனில், அப்புறமா அதே ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள். இது வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒன்றே கால் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், மஞ்சத்தூள் மஞ்சள் மஞ்சள் தூள். இது வந்து கடையில் அரைச்சி வாங்க, எல்லாம் கலந்து அரைச்சி வாங்கின மிளகாத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த புளி கரைச்சலையும் ஊற்றிடுவோம் நம்ம. இதில் புளி கரைச்சலையும் ஊற்றி நல்லா கிண்டி விடுவோம். கிண்டி விட்டுட்டு இப்போது இந்த தண்ணி பால் தண்ணி பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்குவோம். எல்லாம் நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு இந்த மிளகாத்தூளெல்லாம் நல்லா இப்படி கலக்கி விட்டுட்டு இந்த மிளகாத்தூள் வாடை போகிற அளவுக்கு இதை கொதிக்க விடணும். மீனை வந்து முன்னாடியே நம்ம போட்டுறக்கூடாது. நல்லா கொதித்து வந்த வந்ததுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். இல்லைன்னா மீன் ஃபுல்லாக உடஞ்சிரும். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். நல்லா கொதிக்குது, வாசனையும் சூப்பராக இருக்குது. நான் வந்து இப்போ இதில் வந்து புளி கரைச்சல், தேங்காய் பால், தண்ணி பால் தான் ஊற்றிருக்கிறேன். இப்போது நம்ம அந்த மீன்லேயே இருந்ததில் அந்த தண்ணியும் சேர்த்துக்குவோம். இது வந்து கீழே ஊற்றிடக்கூடாது, நீங்கள் இதில் சேர்த்துக்கிறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா கொதிக்குது பாருங்கள், நல்லா கொதித்து திக்காக தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த தலைப்பால் விட்டுருவோம். நல்லா மனசில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக மீன் கடைசியில் தான் போடணும். இப்போ இந்த தலைப்பாலையும் இதில் ஊற்றிடுவோம். ஊற்றி கொஞ்சம் தண்ணி தண்ணி மிக்ஸ் பண்ணி மூடி விட்டுட்டு இது ஒரு கொதி கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம மீனை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த தேங்காய் பால் தலைப்பால் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கொதிக்குது, வாசமாகவும் இருக்குது. இப்போ தான் நம்ம இந்த மீனை சேர்க்கணும். சேர்த்து கொஞ்சம் சிம்மில் வச்சிடணும். கொதிக்க ரொம்ப உடஞ்சிடாத பாருங்க. இந்த மாதிரி ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
எந்த சிம்? ஏர்டெல் சிம்மா?
ஏர்டெல் சிம் ம் இதை நம்ம அப்படியே போட்டுருவோம், அதுவே உடஞ்சிடும். எல்லா மீன் சேர்த்தாச்சு. நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் வைப்போம். இது கொஞ்சம் உள்ளே அந்த மசாலாலாம் பிடிக்கணும், அதுக்காக கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் வச்சுருவோம். பாருங்கள், நல்லா நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சிட்டா போதும் நமக்கு. மீன் உடையாமல் தான் இருக்குது பாருங்கள். மீனில் நல்லா மசாலாலாம் பிடிச்சி உடையாமல் தான் இருக்குது. நம்மளே உடச்சி விட்டுக்குவோம். பாருங்கள், குழம்பு ரெடி. இப்போ நான் வந்து மல்லிக்கீரை கொஞ்சம் தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, செமன்டின் மீன் கறி கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நல்லா டேஸ்டியான சுவையான ஒரு செவன்டீன் ஃபிஷ் கறி எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியஸ்ட் மெத்தட் மீன் குழம்புக்கும். இந்த இந்த கறியை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்லா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறோம். Until then, bye.
கண்டிப்பாக எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.